கான்ட்ராக்டர். ஓகே, அப்போ வேலை முடிஞ்சோன்னே வந்துடுவீங்களா சேலமுக்கு? இல்லை அங்கேயே செட்டிலுங்களா? Okay, super super. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு, கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கு கேரளா தப்பாக நினைக்காதீங்க, செட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா? அங்கே எயிட் ஓ கிளாக் எல்லாமே க்ளோஸு. அது கேள்விப்பட்டதோடு சரி, நான் போனதெல்லாம் இல்லை, கேள்விப்பட்டதோடு சரி. எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். சாப்பாடு தேங்காய் எண்ணெய் ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை நம்மளுக்கு செட் ஆகிறதுக்கு, அதனால கேட்டேன். ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய லைவ்க்கு வரீங்களா? ஷருண் இல்லை, ஷருண் இதுக்கு முன்னாடி வந்துக்கிறீங்கோ, ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது. ஹாய். என்ன பாக்கியம் அக்கா, புரியல. ஏன்னு பாகா உன்னா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க அக்கா? நான் சூப்பராக இருக்கிறேன் ஷரோன். ப வந்திருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்துக்கிறீங்க, ஞாபகம் இருக்குது. Thank you thank you. Second time என்னோடய லைஃப்க்கு வந்துக்கிறீங்க, நன்றி. சாப்பிட்டாச்சுங்களா? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நான் அதே பாகு என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்டதும் இருக்கு இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு. நல்லா இருக்கிறேம்மா, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஷரோன்? விற்கிறது. Okay okay, super super bro. நல்ல ஏரியா. ஆனால் அதெல்லாம் பிடிக்கும். ஆனால் நம்ம சமையல் சமையல் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் சாப்பிட்ணும் இல்லைங்களா? செஞ்சு அப்போனா பரவாயில்ல. Okay okay, super Rajendra bro, நல்லா சூப்பர். ஹோ ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், சொன்னாங்க சொன்னீங்க, ஞாபகம் இருக்குது. அப்புறம் சென்டரில் வேறவங்க வந்து உங்களுக்கு ஏதோ சர்ச் பற்றி சொன்னாங்கோ இல்லைங்களா? ஆமாம், ஞாபகம் வந்துடுச்சு நானா. குட் நியூஸா? Really so sweet, my God, thank you thank you. எங்கள் பிள்ளையாருக்கு நான் தேங்காய் நான் உடைச்சிடுறேன் உங்கள் சார்பா. ஆ என்ன நோ? ஓ, குட் நியூஸ்க்கு நோன்னீங்களா? ஓ, அந்த சர்ச்சை பற்றி யாரோ சொன்னாங்க ஒருத்தர், அவரும் ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். மோகன் அப்பாவோ யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக கிடைக்கும் நானா, சீக்கிரம். நிச்சயமாக நானா பண்ணுவேன் நானா, நிச்சயமாக பண்ணுவேன் பண்ணுவேன். இப்போ ஃப்ளாஷ் பண்ணிட்டீங்கல்ல, நிச்சயமாக வேண்டிக்கிறேன். இப்பயே கூட வேண்டிக்கிறேன். நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் இதே மாதிரி வந்து ஒரு நாள் குட் நியூஸ் சொல்லுவீங்க, நிச்சயமாக நான் என் பிள்ளையாருக்கு நான் ஒடிப்பேன் உங்கள் சார்பாக. நிச்சயமாக தேங்காய் ஒடிப்பேன், சீக்கிரம் சொல்லுவீங்க. அந்த அப்பா சொன்ன சர்ச்சுக்கு போயிட்டு வந்தீங்களா? அப்பா சொன்ன சர்ச்சுக்கு போய்.